வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து ஒரு மிக முக்கியமான வீடியோ, இந்திய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குது. இது பிரான்ஸ் அதிபர் இந்தியாவுக்கு இந்த மாத கடைசியில் இல்லை அடுத்த மாத முற்பகுதியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 36 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான, அதாவது இந்திய ரூபாயில் வந்து 3,05,000 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. 3 லட்சம் கோடி மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய ஆயுத ஒப்பந்தமானது இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையில சைனாக இருக்கு. 114 ரஃபால் விமானங்கள். இந்த ரஃபால் விமானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்டில் நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரஃபால் 3 வெர்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியா வாங்க போகிறது ரஃபால் 4, 3யை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு அப்கிரேட் செய்யப்பட்ட போர் விமானங்கள். ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த நம்மள்கிட்ட இருக்க ஏற்கனவே இருக்கிற 36 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டும் வந்து மிகப்பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு இந்திய விமானப்படையினுடைய ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறம் தான் இந்திய அரசாங்கம் அந்த 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து வாங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்துக்கு ரெடி ஆகியிருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரோ இல்லை சோர்ஸ் கோடு வந்து இப்போ டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிருக்கும் இந்தியாவுக்கு. ஆனால் வந்து பிரான்ஸ் வந்து இது வந்து எங்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய ஒரு சொத்து, அதை வந்து நாங்கள் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து சொல்லி கூறிட்டாங்க. இந்த சோர்ஸ் கோடாவது கொடுப்பாங்க அப்படின்னா, சோர்ஸ் கோட் கொடுத்தா தான் நாம் நம்மளுடைய இண்டிஜினியஸ் மிசைல்ஸை, எதுனா பிரம்மோஸு, அஸ்திரா இது போன்ற ஆயுதங்களை வந்து நாம் வந்து இன்டகிரேட் பண்ண முடியும். அதை வந்து சோர்ஸ் கோடு வந்து நாங்கள் தர முடியாது. வேணும்னா நீங்கள் வந்து உங்களுடைய இண்டிஜினியஸ் ஆயுதங்களை வந்து இன்டகிரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய டெக்னீசியன்ஸை அனுப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, சோர்ஸ் கோடு கிடைக்கல, இது மட்டும்தான் வந்து நமக்கு ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரஃபால் ஃபைட்டர் ஜெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 4.5 ஜெனரேஷனுடைய ஒரு மிக அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னதான் வந்து இந்த ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் டெக்னாலஜி எல்லாம் வந்து இல்லை அப்படின்னாலும் கூட நாம் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானையும் சீனாவையும் சமாளிக்க போதுமான அளவுக்கான ஒரு டெக்னாலஜி, ஒரு தொழில்நுட்ப அப்கிரேட் ஆன ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸு AESA radar அப்படிங்கிற ஒரு அட்வான்ஸ்டு ரேடார் சிஸ்டம் இருக்குது. ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் இருக்குது. இந்த ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு யாரும் ஹேக் பண்ண முடியாத ஒரு அட்வான்ஸ்டு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இந்த நம்ம ஒரு ஃபோனில் இதிலேருந்து ஏர்பீஸுக்கு ப்ளூடூத் கனெக்ஷன் போடுவோம். ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோன்லேருந்து ரெண்டு ப்ளூடூத்துக்கு வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான டெக்னாலஜி இருக்கு இல்லையா? இது மாதிரி நம்ம ரஃபால் ஃபைட்டர் ஜெட்லேருந்து நம்மளுடைய தேஜாஸ், ஏற்கனவே இருக்க ஜாக்வார், இன்னும் ரஷ்யா ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் கூட இதை வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான இந்த ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வந்து பயன்படும். அது மட்டும் இல்லாமல் தரையில் இருக்க ரேடார், சேட்டலைட் எல்லாத்தையும் கூட இதை லிங்க் பண்ண முடியும். ஸோ ஒரே சமயத்தில் எல்லா நம்மளுடைய எலக்ட்ரானிக் சிஸ்டத்துலையும் வந்து இது கம்யூனிகேட் பண்ணும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு அட்வான்ஸ்டு ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டத்தை இது கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு வந்து இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டு தான் இது. அப்புறம் இதில் வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீட்டியார் லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து இந்த மீட்டியார் வகை மிசைல்ஸ் வந்து மிக அற்புதமாக செயல்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. மிக அற்புதமாக உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து வெர்டிக்கலாக மேலே ஏறும், அதாவது எதிரிகளுடைய அந்த மிசைல்ஸ் தாக்குதலிருந்து அழகாக ஏமாற்றி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டி வந்து இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட் வந்து மிகவும் அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டும் கூட. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு அட்வான்ஸான இப்போ இருக்கிற இந்திய விமானங்கள்லேயே மிக ஒரு அப்கிரேடட் அட்வான்ஸ்டு வெப்பன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இதை சொல்லலாம், இதை ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை சொல்லலாம். 2016 வந்து இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 36 ஃபைட்டர் ஜெட் வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போது இந்திய விமானப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பாலா மற்றும் காசிமர் ஆகிய ரெண்டு விமான தளங்கள்லையும் இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு ரெண்டு குவாட்ரன், அதாவது வந்து 18 ஃபைட்டர் ஜெட்டு கொண்டது ஒரு குவாட்ரன், ரெண்டு குவாட்ரன் இருக்குது. ஒன்று அம்பாலாவில் இருக்குது, இன்னொன்று வந்து காசிமரா விமான தளத்தில் இருக்குது. இது வந்து ரெண்டு குவாட்ரனுமே முழு அளவில் வந்து செயல்பாட்டில் இருக்குது. அதாவது வந்து ஆப்ரேஷன் கேப்பபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 80 விமானம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 விமானம் பறக்கிறதுக்கு தயாராக இருக்கும், 10 விமானங்கள் வந்து மெயின்டெனன்ஸில் இருக்கும். இது மாதிரி தான் அந்த ஆப்ரேஷன் கேப்பபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 36 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டுமே வந்து ஃபுல்லி ஆப்ரேஷனல் கேப்பபிலிட்டியில் இருக்குது. இது இப்போ இந்த 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு நம்மளுடைய இராணுவத்தில் சேர்ந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய இந்த ஏர் சூப்பர்மேசின்னு சொல்கிற இந்த நம்மளுடைய விமானப்படையினுடைய பவர் வந்து இருமடங்காகும் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த இந்த ரேடார் இந்த இது இந்த இதில் வந்து மெயினே வந்து இந்த ரேடார் வந்து மிகவும் ஒரு அட்வான்ஸ்டு ரேடார் இந்த ரஃபாலில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து எனிமியோட சிக்னலை வந்து அழகாக இது ஜாம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு ஃபைட்டர் ஜெட்டு தான் வந்து இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு. காரணம் ஏன்னா நமக்கு வந்து இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து வாங்க முடியும். ஆனால் இப்போ இருக்கிற சமயத்தில் நாம் அமெரிக்காவை நம்பி F-35 வந்து வாங்குவதற்கு இந்தியா தயாராக இல்லை. காரணம் ஏன்னா அமெரிக்கா எந்த நேரத்துலையும் இந்தியாவை காலவாரி கூடக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. அதனால வந்து அமெரிக்காவினுடைய F-35ல இந்தியா ஆர்வம் காட்டலை. ரஷ்யாவினுடைய Su-57 Russia வந்து மிகவும் ஆவலாக இருக்காங்க. நாங்கள் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், சோர்ஸ் கோடு உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து இந்தியாவிலேயே தயார் பண்ணிக்கிடுங்க, எங்களுடைய இன்ஜினியர்ஸ் வந்து உங்கள் இன்ஜினியர்ஸுக்கு வந்து இதனுடைய தயாரிப்பு முறைகளெல்லாம் வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் இந்தியா வந்து வாங்குவதற்கு ஏன் தயக்கம் காமிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஏற்கனவே அமெரிக்கா நமக்கு 50% டேரிஃபை கொடுத்துருக்காங்க. நாம் ஒரு கால் Su-57 வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னா மேலும் வந்து நம்ம மேலே தடைகள் விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற குளோபல் இந்த பிஸ்னஸ் இதை ட்ரெண்டில் அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு நம்ம வந்து வியாபாரம், இந்திய தொழில் நிறுவனங்கள் வியாபாரம் பண்ணுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படிங்கிறதுனால இந்திய அரசாங்கம் வந்து இந்த Su-57 பர்ச்சேஸை வந்து தள்ளி போட்டிருக்காங்க அப்படி தான் சொல்லலாம். இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட், இந்த 114 ஃபைட்டர் ஜெட்டை வந்து தற்சமயத்துக்கு, அதாவது ட்ரம்ப் வந்து ஆட்சியை விட்டு வெளியாகிற வரைக்கும் இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து நம்ம அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது இந்தியாவினுடைய ஐந்தாம் தலைமுறை கனவான இந்த ஆம்காவையும் ரஷ்யா கிட்ட இருந்து Su-57 வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து இந்த ஒரு நிபுணர்கள், இந்த முன்னாள் இராணுவ வீரர்களும் சரி, இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டில் இருக்கவங்கெல்லாம் சரி வந்து இதை வந்து சொல்கிறாங்க. தற்சமயத்துக்கு இந்தியா இதில் இறங்கியிருக்கிறது காரணம் வந்து யார் பக்கமும் எந்த சேதாரமும் இல்லாமல் நம்மளுடைய இந்த விமான ஃபைட்டர் ஜெட் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு அவசர ஏற்பாடாக தான் வந்து நாம் பிரான்ஸுக்கிட்டே இருந்து நம்ம இதை வாங்குறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இதற்கிடையில் தேஜாஸோட MK2 version, ஆம்காவோட 5th generation fighter jet இதெல்லாம் வந்து பின்னாடியே வரிசை கட்டி நிற்கிது. இந்த நம்மளுடைய இண்டிஜினியஸ் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் வந்து பின்னாடி வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால ஒரு எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டாக வந்து இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்திய அரசாங்கம் விமானப்படைக்கு அவசரமாக வாங்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 18 ஃபைட்டர் ஜெட்டை வந்து பிரான்ஸ்லேயே தயாராகி இந்தியாவுக்கு வரும். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே வந்து அசம்பிள் பண்ணுவாங்க. இதில் ஒரு 60 to 80% உதிரி பாகங்கள் வந்து இந்தியாவில் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு ஒரு 60 to 80% பாகங்களை வந்து இந்தியாவில் தயாரிக்கிறது. நான் இந்தியாவுக்கு வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். காரணம் ஏன்னா எதுவும் மெயின்டெனன்ஸு, சுச்சுவேஷன் ஃபியூச்சரில் எதுவும் வந்துச்சுன்னா நாம் ரஷ்யாவை காத்திருக்க தேவையில்லை, மன்னிக்கணும், பிரான்ஸ்க்காக காத்திருக்க தேவையில்லை. நாமளே நம்மளுடைய இந்த மெயின்டெனன்ஸை வந்து நம்ம முன்னெடுக்க முடியும். அது இல்லாமல் இந்த ரஃபாலில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னொரு மிக ஒரு அப்கிரேடடான வெர்ஷன் என்ன அப்படின்னா, இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து ஏஐ ட்ரிவன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்சார் ஃபியூஷன் இருக்குது, சைபர் ப்ளஸ் இடபிள்யூ டெக்னாலஜி இருக்குது, டேட்டா லிங்க் வார்ஃபேர் இதெல்லாம் இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் இந்த ஏஐ ட்ரிவன் ஃபைட்டர் ஜெட்டில் நாம் நம்ம எதிரிகள் வந்து எங்கே மூவ் ஆகிட்டு இருக்காங்க, எந்த இலக்கை வந்து தாக்கணும் அப்படிங்கிறது ஏஐயே வந்து இந்த பைலட்டுக்கு வந்து கைட் பண்ணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நாம் வந்து என்னத்தை தான் வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்கலைன்னா கூட கிட்டத்தட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு ஈக்குவலான ஒரு ஃபைட்டர் ஜெட்டை தான் இந்தியா வந்து பர்ச்சேஸ் பண்ணுது அப்படின்னும் பொருளை டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்லாம் சொல்கிறாங்க. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.